JUNGA KERALA LOTTERY-யில் நாம் இன்றைக்கி என்ன கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம்னா 19/11/2025க்கான JUNGA KERALA LOTTERY guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ தனலட்சுமி DL 28 ஓகேங்களா, ட்ரா நம்பர் 28 தனலட்சுமிக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கை தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ஸோ KL dear book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு KL dear booking பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் 12:55, 5:55, 7:55 PM ஓகேங்களா. ஸோ நம்ம ஜுங்கா KL guessing மூலிமா போகிறவங்க ஜுங்கா கேரளா லாட்டரின்னு சர்ச் பண்ணி அவர்கிட்ட கொடுங்க. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ நல்லதொரு நம்பிக்கையான ஒரு சூப்பரான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து அவருக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க ஓகேங்களா. சரி வாங்க கெஸ்ஸிங் மெத்தடுக்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம JUNGA KERALA LOTTERY channel இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓல்டு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 562 832 ஓகேங்களா, 562 832. ஸோ போன வாரம் இந்த கெஸ்ஸிங்கில் என்ன கெஸ்ஸிங் வந்திருக்குன்னா 897, அதுக்கு முன்னாடி 067, அதுக்கு முன்னாடி 613, அதுக்கு முன்னாடி 451, அதுக்கு முன்னாடி 458 ஓகேங்களா. ஸோ 4 1 1 6, அதுக்கப்புறம் 8 9 7. ஸோ என்ன கெஸ்ஸிங் வரல, 0 1 2. ஸோ 2 வரல. ஸோ இந்த 2 நாளாக நமக்கு 2 அடித்ததுனால நமக்கு 2 கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த கெஸ்ஸிங் மெத்தடில் நமக்கு 1 சான்ஸ் ஓகேங்களா, 1 வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு 1 அதிகபட்ச சான்ஸ் வருது ஓகேங்களா. அதே மாதிரி இதில் போனீங்கன்னா மாத சார்ட்டில் ஓகேங்களா, மாத சார்ட்லேயும் 1 9 6. ஸோ இதுலேயும் எனக்கு தெரிஞ்சு 1 தான், இதுலேயும் 1 தான் சான்ஸ் ஓகேங்களா, இதுலேயும் 1 தான் சான்ஸு ஓகேங்களா. கண்டிப்பாக இதுலேயும் 1 தான் சான்ஸு, இதுலேயும் 1 தான் சான்ஸு. அப்போ நமக்கு ஆல் போர்டு 1, ஆல் போர்டு 1 கன்ஃபார்ம் பண்ணி நம்ம போட்டுக்கலாம் ஓகேங்களா. ஆல் போர்டு 1 வந்து கன்ஃபார்ம் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி வருடச்சாட்டுக்கு போகணும். வருடச்சாட்டில் என்ன வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம் அப்படின்னா 48 வந்திருக்கு, அதுக்கப்புறம் 6 வந்துருக்கு ஓகேங்களா. அப்போ 4 8 5க்கு ஒரு 6 ஓகேங்களா, ஒரு 6 கண்டிப்பாக 6 வருது ஓகேங்களா. ஸோ 6 வருது அப்படின்னா அப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 4 8 5 6. ஸோ அது கூட ஒரு 7 வந்துச்சுன்னா 167, 167 பாக்ஸ் போடுறோம்.
ஸோ உங்களுக்கு இந்த நம்பரை பிடிச்சிருந்தா நீங்கள் இதில் ப்ளே பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ 16 61 17 71 67 76. ஸோ இந்த கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்கில் இதுதான் ஒரு சூப்பரான ஒரு மெத்தடு கெஸ்ஸிங்கில் நாம் போடுறோம். ஏன்னா இந்த கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக எனக்கு ஒரு பேட்டர்னில் கிடைக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ 0 8 2 0 8 6 இந்த மெத்தடில் தான் நான் போடுறேன். அப்போ டெய்லி சார்ட்டுக்கு போகணும். ஸோ இந்த கெஸ்ஸிங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா டெய்லி சார்ட். ஓகேங்களா? 8 3 2 83க்கு அப்புறம் என்ன அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அந்த கெஸ்ஸிங் மெத்தடில் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்து ஆடணும். ஸோ இப்போ நமக்கு என்ன கெஸ்ஸிங் கிடைக்குது? 402 அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? 402க்கு அப்புறம் 23. ஓகேங்களா? அப்போ 23 02 83 இந்த கெஸ்ஸிங் படி நமக்கு எந்த பேட்டர்ன் கிடைக்குதோ அந்த பேட்டர்னில் போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் எனக்கு தெரிஞ்சு 8 3 0 2 இங்கே பாருங்க. ஸோ 8 2 82. ஸோ அதேமாதிரி இதுலேயே 0 2. ஸோ அதுக்கப்புறம் இங்கே 32. ஓகேங்களா? அடுத்து 2 0 இருக்குது. ஸோ அந்த 2 0 எடுத்துட்டால் அது கூட 2 6 தான் இருக்குது. அப்போ இந்த ஆல் போர்டில் எதில் வேணாலும் 6 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? ஒன்று பி 6 வரணும், இல்லை சி 6 வரணும். ஓகேங்களா? அப்போ பி 6 இல்லைன்னா சி 6. ஸோ அப்போ சியில் 4 வந்தால் பியில் 6. அப்போ ஏ போர்டில் 1 அல்லது 3. ஓகேங்களா? இந்த கெஸ்ஸிங்கில் நீங்கள் ஏ போர்டில் 7 6 4 7 6 1 3 6 4 3 6 1. ஸோ அதாவது ஏ போர்டில் வச்ச பி போர்டில் வச்ச 3 நம்பர் திரும்ப வந்தால் தான் இந்த கெஸ்ஸிங்கு. அப்படி வரல, 8 தான் அடிச்சிருக்கு அப்படின்னா திரும்ப ஏ போர்டு 2 வரலாம். ஓகேங்களா? அப்போ 2 6 4 2 6 8. ஓகேங்களா? அதேமாதிரி 2 7 1 2 7 6. ஸோ இதுதான் கெஸ்ஸிங் நண்பர்களே. ஸோ முடிஞ்சளவுக்கு இந்த கெஸ்ஸிங் ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ என்னால் முடிஞ்ச கெஸ்ஸிங்கில் நான் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வச்சுருக்கேன். ஸோ இந்த கெஸ்ஸிங் கண்டிப்பாக வெற்றி அடையணும். வெற்றியோடு தான் நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ 4 நம்பர் பார்த்தீங்கன்னா 82 64, 82 61, ஸோ 52 68. ஸோ ஜஸ்ட்டு இந்த ப்ரிடிக்ஷனில் வரக்கூடிய இந்த கெஸ்ஸிங் மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ சப்போர்ட்டுக்கு 6. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட்டுக்கு இந்த 1க்கு பதிலாக இந்த சப்போர்ட்டுக்கு 6 வச்சுருக்கேன். ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் 5 2 6 4, 8 2 6 1, 5 2 6 8. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த கெஸ்ஸிங்லேயே நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னென்ன பேட்டர்னில் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சார்ட் மெத்தட்லேயே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி வந்த கெஸ்ஸிங்கை வட்டமிட்டு பார்த்தோம்னா நமக்கு இதில் தெரிஞ்சிடும். ஸோ 40. ஓகேங்களா? இந்த 40 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 02 402 அந்த பேட்டர்னில் நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் 83, இங்கே பாருங்கள் 83. ஓகேங்களா? 40 83 இங்கே இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நமக்கு என்ன வரணும்? 6 2 வராது. 9 3 8 9 8 7 4 இந்த கெஸ்ஸிங் வரத்துக்கு வாய்ப்பு 6 7 4. ஸோ அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு சான்ஸ். ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோட அடுத்த ஒரு வெற்றியோட நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவோம் உங்கள் JUNGA KERALA LOTTERY. நன்றி, வணக்கம் நண்பா. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளுடைய சார்ட் மெத்தடு, ஸோ நம்மளுடைய கெஸ்ஸிங்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க நண்பா. மீண்டும் ஒரு வெற்றியோடு நான் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா.